அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் சண்டை முற்றி விட்டது முற்றி விட்டது. இன்றைக்கி வந்து அன்புமணி ராமதாஸ் கட்சியின் தலைவராக இருந்தார். இப்போ ராமதாஸ் என்ன சொல்லிட்டாரு? நான் தான் இனிமேல் தலைவர்.
ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
இதுக்கு முன்னாடி அவர் நிறுவனர்னு இருந்தார். இப்போ எப்போவுமே தலைவர் போஸ்ட்டுக்கு மற்றவங்களை தான் வைப்பார். ஜி கே மணி அப்படி வச்சுருந்தார். அப்புறம் அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸின் போக்கு சுத்தமாக சரியில்லை அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறார். நானும் பல விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அன்புமணி ராமதாஸ் இவரை மதிக்கிறதே இல்லை. இவர் யாரையாச்சும் போடுறதுனா கூட அன்புமணி ராமதாஸ் ஒத்துக்கிறாரு. அவர் அவர் பேரனை போடுறாரு. அதுவும் வாரிசு அரசியல் தான். திமுகவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இல்லை. மகனை மந்திரி மகனை தலைவராக போட்டார், மகனை மந்திரி ஆக்கினார், மகனை எம்பி ஆக்கினார், மருமகனை எம்பிக்கு நிற்க வச்சார். இப்போ வந்துக்கிட்டு அவருடைய பேரனை வந்து இளைஞரணி தலைவராக போட போகிறோம் அப்படின்னு குடும்பத்துக்குள் சண்டை. அன்புமணி ராமதாஸ் முடியாதுன்னு சொல்கிறார். மோதல் பலமாக ஆயிடுச்சு. இப்போ அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவர்னு போட்டார். இவர் தலைவர். ஏன் இப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கருணாநிதி எவ்வளோ புத்திசாலி பாருங்க. கருணாநிதி கெட்ட விஷயத்தில் தான் அவருக்கு புத்தி வேலை செய்யும். தன்னுடைய மகனை stalin ஐ கடைசி வரை அவர் தலைவர் ஆக்கலை, துணை முதலமைச்சர் கடைசி வரை ஆக்கலை. அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த வச்சுக்கன்னு துணை முதலமைச்சரை கொடுத்தார். முதலமைச்சர் தான் அவனே வச்சுக்கிட்டார். தலைவர் பதவியாக அவர் உடல்நலம் சரியில்லை, அவருக்கு நினைவில்லாத போது கூட அவர் தான் தலைவராக இருந்தார். stalin டம்மி செயல் தலைவர். எல்லா முடிவுகளையும் அன்பழகன் தான் எடுப்பார், கருணாநிதி சொல்லி தான் எடுப்பார். அப்படி வலது கை மாதிரி அன்பழகனை வச்சுக்கிட்டு சாகும் வரை கட்சியை கண்ட்ரோலில் வச்சுருந்தார். அதுக்கு யார் காரணம் தெரியுமா? கனிமொழி. கனிமொழி என்ன டெய்லி அவருக்கு அவங்க சிஐடி காலனிக்கு மதிய சாப்பாடுக்கு போனோடனே டெய்லி டார்ச்சர் என்னப்பா, அண்ணனை வந்து நீ வந்து முதலமைச்சர் ஆக்கிறாத, அதே மாதிரி தலைவர் ஆக்கிறாதீங்க, எங்கள் வார்டெலாம் இதாயிரும், நீங்கள் இருந்தால் தான் எங்களுக்கு மரியாதைன்னு அவருக்கு கீ கொடுத்து கீ கொடுத்து stalin ஐ கடைசி வரை ஒரு பதவி கொடுக்கல. இப்போ தெரியுதா ராமதாஸ் ஏமாந்துட்டார், கருணாநிதி எந்த அளவுக்கு விவரமாக இருந்திருக்காரு. இப்போ ராமதாஸ் வீட்டில் நடக்கிறது என்னென்னா, சௌமியா அன்புமணியை அவங்க கட்சியில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறத ராமதாஸ் விரும்பலை. ஆனால் அவர் அன்புமணி ராமதாஸ் அவருக்கு மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். தர்மபுரி தொகுதியில் அவரை நிற்க வச்சது ராமதாஸுக்கு பிடிக்கல. ராமதாஸை கண்டுக்கவே இல்லை. அன்புமணி அறிவித்துட்டார் அவங்க தான் கேண்டிடேட். அதுலேயும் பொறுத்து போனார். இவருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, மனைவிக்கு முக்கியத்துவம், பொறுத்து போனார். எல்லாத்திலுமே பொறுத்து போனார். எதில் வந்தது? கூட்டணியில் பிரச்சனை வந்தது. அதிமுகவுடன் கூட்டணி, பணம் எல்லாம் பேரம் பேசி ராமதாஸுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு செய்தி வந்தது. ஆனால் மறுநாள் அன்புமணி ராமதாஸ் bjp யோட தான் கூட்டணி. அவர் கணக்கு வேறு, எம்பி ஐ மந்திரி ஆகணும். அவங்க சொல்லிட்டாங்க உங்கள் மேலே கேஸ் இருக்குது, அப்போ என் மனைவி எம்பி ஆக்கி மந்திரி ஆக்கிங்கன்னு மனைவியை போட்டார். ராமதாஸ்க்கு அப்போவே பிடிக்கல. ஸோ அந்த கூட்டணியிலையும் மிகப்பெரிய தகராறு வந்தது. இப்போ இப்போ கூட்டணி சேர்றதுக்கு ராமதாஸ் எந்த கூட்டணியில் சேரணுங்கிறாரோ அதுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் ஒதுக்க மாட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம் ராமதாஸுக்கு வந்துருச்சு. ஆக கட்சியிலிருந்து நாம் ஓரம் வந்து கட்டப்பட்டோம், வயசாயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லி ராமதாஸ் மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அன்புமணி ராமதாஸுக்கு பதவி இல்லை, வெறும் செயல் தலைவர் தான். அவர் இங்கே தனியாக வச்சுக்கிட்டு பனையூரில் ஒரு ஆஃபீஸை வச்சுக்கிட்டு அவர் செயல்படுறார். அப்பாவை மதிக்கிறதே இல்லை. தைலாபுரம் ஆஃபீஸில் இவர் சொல்கிறது எதுவும் நடப்பதில்லை. அதனால் குடும்ப சண்டை சந்திக்க வந்து விட்டது பாமகவிலும். ஆனால் இப்போ யோசிங்க, நீங்கள் திமுகவில் குடும்ப சண்டை எப்போவாச்சும் சந்திக்க வந்திருக்கா? கருணாநிதி எவ்வளோ திறமையாக, குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? மூக்காமுத்து இருக்கும்போது டேன்னு வந்து பேசுவார், அடிக்க வருவார் அப்பாவை, கெட்ட வார்த்தைகளில் பேசுவார். அப்படியே போட்டு அமுக்குனாங்க. அது எம்ஜிஆர் தான் அவருக்கு பணம்லாம் கொடுத்து பிரச்சனையை சால்வ் பண்ணார். பத்திரிக்கையில் வரவே விட மாட்டார். அதுக்கு அடுத்தது சண்டை யாரோட? அழகிரியோட. அழகிரியெல்லாம் அடிக்க வருவார் கருணாநிதியை, கண்டபடி பேசுவார், இதெல்லாம் வரும். அப்படியே அந்த குடும்ப சண்டை வெளியில் வராமல் அப்படியே பிரச்சனை அமைக்கிட்டாங்க. சன் டிவிக்கும் உங்களுக்கு மோதல்ச்சு, தயாநிதி மாறனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் மோதிச்சு. அதை அப்படியே சால்வ் பண்ணி வேணாம் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்தார். ஆக stalin உம் சில சமயம்லாம் முரண்டு பிடித்திருக்கிறார் அப்பா கிட்ட. எந்த குடும்ப சண்டையும் கடைசி வரை பத்திரிகையிலோ எதுலேயோ வராமல் பார்த்து தன்னுடைய தலைமையை தக்க வைத்து கொண்டார். இது ஒன்றில் வந்து அவருக்கு திறமைசாலி, உண்மையிலேயே பாராட்டணும். அதனால் ராமதாஸால் அது முடியலை, சந்தி செலுத்து விட்டது குடும்ப அரசியல் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் stalin உக்கும் சொல்கிறேன், உதயநிதியை நீங்கள் ரொம்ப நம்புகிறீங்க. நீங்கள் பாட்டுக்கு உதயநிதியை தலைவராகவோ முதல்வராகவோ ஆக்குனீங்கன்னா நீங்கள் வீட்டில் உட்கார வேண்டியது தான், கதை வேறு மாதிரி ஆயிரும். அன்புமணி ராமதாஸ் கதை தான் அங்கேயும் நடக்கும். அதனால் stalin உக்கும் சொல்கிறேன், இருக்கிற வரை இந்த நீங்களே தலைவராக இருங்க, நீங்களே முதல்வராக இருங்க, ஏதோ துணை முதல்வரோட நிறுத்திக்கங்க, அவருக்கு போய் கட்சியில் தலைவர் பதவியெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் கதி அவ்வளோதான். ராமதாஸுக்கு ஏற்பட்ட கதி உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத stalin உக்கு அறிவுரை, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததில் stalin உக்கு அறிவுரையாக சொல்கிறேன்.